Welcome to Sai Tex. இன்னைக்கு மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன் சொல்றதை விட மோஸ்ட் ஃபேவரட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொன்னா ரொம்பவே கரெக்டா இருக்குங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஃப்ளவர் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம் இந்த டைம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோலயும் இந்த வீக்கோட பெஸ்ட் கமெண்ட்டுக்கு நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நீங்க நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அதோட ஃபீட்பேக், இந்த மாதிரியான எந்த மாதிரியான கமெண்ட்ஸா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பார்க்க போறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஃப்ளவர் பேட்டர்ன் கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல போட்டிருக்கோங்க. இப்போ நியூவா பார்க்கறதுக்கு உங்களுக்காக சொல்றேன். Pure cotton saree hundred count சாரியில கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு டபுள் சைடுமே கோல்டன் ஜரியில ஒரு கிராண்ட் ரிச் லுக்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வரும், கீழே வந்து ஒரு டென் இன்ச்சு பார்டர் வருங்க. இந்த பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், ரோஸ் பேட்டர்ன் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல போட்டிருக்கோம். ரொம்ப வந்து ஒரு டிமாண்டிங்கா போன கலெக்ஷன்ஸ். இன்னைய வரைக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு நம்ம வந்து ஒரு டூ த்ரீ ம டூ மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைய வரைக்குமே என்கொயரி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. Pure cotton saree. இது சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு வந்து சீர் முந்தில இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வரும். பார்டர்ல இருக்கிற கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்து. இந்த சாரிக்கு மேட்சிங் பிளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது சுங்குடி காட்டன் பிளவுஸ். இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் வருது. பிளவுஸ்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஸ்லீவுக்கு saree five point five metre வரும். வித் பிளவுஸோட இந்த சாரியோட ரேட் வந்து செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. வெளியில மார்க்கெட்டிங் மார்க்கெட் ரேட் இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல செவன் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பியூர் காட்டன் சாரியில கொண்டு வந்திருக்கோங்க. ஹண்ட்ரட் கவுண்ட்ல இருக்கக்கூடிய சுங்குடி காட்டன் சாரி. உங்களுக்கு பாடி போர்ஷன் ஃபுல்லுமே ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல அதே நேவி ப்ளூ கலர் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வருது இல்லைங்களா, அந்த கலர்ல உள்ள ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. இதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா பார்டர் டிசைன் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு சாரிக்குமே வந்து டிஃப்ரெண்டா சேஞ்ச் ஆகும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் இருக்கு. மேலுமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு அதே மாதிரியான ஒரு மேங்கோ பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகான ஒரு உங்களுக்கு வந்து பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதுக்கு பாத்தீங்கன்னா மேட்சிங் பிளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ப்ளூ வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இங்க பாருங்க சாரி. இந்த பார்டர்ல உங்களுக்கு வந்து பேட்டர்ன் மாறும். ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு கலர்லயும் மல்டிபிள்ஸ் இருக்கு. அந்த மல்டிபிள்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து பார்டர் டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றுத்துலயும் நிறைய மேங்கோ வந்திருக்குங்க, பீகாக், அப்புறம் வந்து உங்களுக்கு அன்னம் வச்சு வந்திருக்கு, ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்கு, கோபுர டிசைன் இருக்குங்க, டான்சிங் டால் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பார்டரும் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். பர்டிகுலரா இந்த பார்டர்னு வராதுங்க. மெரூன் கலர்ல உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல செகண்ட் டைம் போடுறோங்க. ஃபர்ஸ்ட் டைம் போடும் போது நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ அவங்க வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே மெரூன் கலர்ல உங்களுக்கு பா மெரூன் கலர் ஃப்ளவர் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷ் கலருங்க, இங்கிலீஷ் கலர். இந்த கலர்லாம் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துடும். பிளவுஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. இந்த பிளவுஸ் உங்களுக்கு பிளைனா வரும். ஏன்னா சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு கிராண்டான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சிருக்கிறதுனால இதுலயுமே உங்களுக்கு டிசைன் வச்சு இருந்தா நல்லா இருக்காது. அதனால நம்ம வந்து பிளைனான ஒரு சுங்குடி காட்டன் பிளவுஸ் கொண்டு வந்திருக்கோம். மேட்சிங் பிளவுஸ், பிளவுஸோடு சேர்த்தியே உங்களுக்கு சாரியோட ரேட் செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரியில ஃப்ளவர் பேட்டர்ன் கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன் சம்மருக்கு மட்டும் கிடையாது, நீங்க எல்லா சீசனுக்குமே ஒரு ஃபங்க்ஷன் வேரா யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட இந்த ஜரி பாத்தீங்கன்னா நம்ம ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சில்க் சாரி இருந்துச்சுன்னா இதை நீங்க கம்பேர் பண்ணியே பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரிப்பீட்டடா திரும்பி ரீஸ்டாக் கொண்டு வர சொல்லி நம்மளால கொண்டு வர முடியல. ஸோ வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் டூ மந்த் பக்கம் ஆயிடுச்சு. இப்போதான் நம்மளுக்கு திரும்பவும் ரீஸ்டாக் கிடைச்சிருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ்ல கிரீன் கலர் காமிச்சிருந்தோம். இது இன்னொரு கிரீன் பேட்டர்னுங்க. நம்ம சாய் டெக்ஸில் வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு நம்ம பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோலையும் நீங்கள் வந்து மறக்காம நம்ம கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வெளியில மார்க்கெட்டிங் ரேட்டு என்ன ரேட்ல சேல்ஸ் ஆயிட்டு இருக்குது, இந்த மாதிரியான என்ன இதுவா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, எல்லா உங்களுடைய இதுவும் ஒப்பீனியனும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா மேட்சிங் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்கு. சுங்குடி காட்டன் ப்ளவுஸு ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் வருங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மால் பார்டர்ல ஒரு கோபுர டிசைன் வச்சு வந்திருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா டான்சிங் டால் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனுங்க. ஆனா வந்து எல்லாருமே வந்து டான்சிங் டால் வச்சு பார்டர் வச்சு கேட்டீங்கன்னா, ஏன்னா எல்லா கலர் கலர்லயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இந்த டான்சிங் வந்திருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன் சுங்குடி காட்டன் சாரிலேயே pure cotton saree flower pattern collections கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ரேட் பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரே இந்த சாரீ உங்களுக்கு வித் பிளவுஸோட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேல வெளியில மார்க்கெட்டிங் ரேட்டு இருக்கு. ராமா கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க இந்த சாரீ. நம்ம Sai Texல வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்கு. அதுலயுமே நம்ம நியூ கலெக்ஷன்ஸ்லாம் போ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபேண்டா கலர் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோபுர டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா கலர்லயுமே இந்த கோபுர டிசைன் அவைலபிள் இருக்கு. ஆனா எல்லாத்துலயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ நீங்க பார்த்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வந்து கோபுர டிசைன் கேட்டீங்கன்னா கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா மேட்சிங் பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. ஒன் பிள one metre blouse pure Sungudi cotton saree collections இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஃப்ளவர் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோலையும் நீங்க வந்து கமெண்ட் பண்றவங்களுக்கு ரெண்டு பேர் நம்ம செலக்ட் பண்ணி இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் நம்ம கொடுக்க போறோம். ஸோ எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.